ஹாய் கைஸ், நான் உங்க மோஹி.
நான் உங்க கனி.
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம robloxல ஹையஸ்ட் டவர் எவர் அந்த game தான் விளையாட போகிறோம்.
ஆமா,
நீங்கள் வந்து எங்கள் சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க,
அப்படியே அந்த பெல் ஐக்கானையும்
ஆல்ல வச்சிருங்க.
ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா?
போலாம்.
அண்ணா இங்கே தான் போகுது. ஆனால் அங்கே வேணா நான் இங்கேயே போய்க்கிறேன். நீ அங்கே போய் எக்ஸ்ப்ளோர் பண்ண போ.
ஓகே இரு. ஏய், நீ வா பாப்பா, நம்ம ரெண்டு பேரும் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். ஏதோ கிஃப்ட் கிடைச்சா?
Are you guys கப்பலா?
ஏ பாப்பா, ஏதோ ப்ராக்டிஸ் பண்றதுக்காக விட்டுருக்காங்க.
ம்
ப்ராக்டிஸ் பண்ணுங்க, ப்ராக்டிஸ் பண்ணுங்க, ப்ராக்டிஸ் பண்ணுங்க.
அதுக்கு நீ இப்போ ஏணி மேலே ஏற சொல்கிறாங்க?
இல்ல, ஏணி மேல இல்ல பாப்பா, இது வந்து வால் ஹாப்புன்னு சொல்லுவாங்க.
ம்
இது வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கும் எனக்குலாம். நான் போறேன், பாய் பாய். நான் வந்து போயிட்டேன், போங்க.
நானும் வரேன் இருண்ணா.
ஓகே, நான் இங்கே தான் வெயிட் பண்றேன் உனக்காக.
சரி நீ போ போ போ.
ஓகே ஓகே
என்ன நான் வந்துட்டேன்.
ஓகே, இங்கே தான் இது செக் பாயிண்டா லேசரா? ஓ, செக் பாயிண்ட் இருக்கா கைஸ் இதில்?
இன்னும் அதுக்குள்ள செக் பாயிண்டா?
ஆமாம், இது எதுக்கு இந்த செக் பாயிண்ட் இந்த குதிக்கிறதுக்காக?
ம்
அவ்வளோதான் கைஸ், செக் பாயிண்ட்டுக்கு வந்துட்டேன்.
நான் அங்கே இருக்கிறது எல்லாமே செக் பாயிண்ட் தானா?
ஏ
எங்க பாரு, ஒவ்வொரு இதுக்கும் செக் பாயிண்ட் வச்சிருக்காங்கண்ணா.
ஆமா, இதெல்லாம் வச்சிருந்தா எப்படி முடிக்காம இருப்பாங்க எல்லாரும்?
ம்
ஓகே, பாத்தீங்களா கைஸ், ஷிஃப்ட் லாக் பண்ணா நோ வின்னர் ஆகலாம்.
ம்
ஓ, இதுவும் செக் பாயிண்ட் தானா? லேசர் மாதிரியே இருக்கு கைஸ்.
ம்
ஓகே, ஐயோ நம்ம ஸ்பீடாக ஓடிடணும், இல்லைன்னா யாராச்சும் வந்து கொடுத்துருவாங்க. ஏறு ஏறு. ஆ ஓகேவா, வந்துட்டல? எங்க கீழே வந்துட்டியா?
கீழே விழுந்துட்டேன்
செக் பாயிண்ட் தான் இருக்குல்ல.
நான். கீழே இங்கே விழுந்துட்டேன். நான் அங்கே எப்படி மேலே வருதுன்னு தெரியல.
அப்படின்னா நீ வந்து அந்த லேசருக்கு போயிட்டு கீழே செத்துரு.
அதுக்கு அங்கே மேலே வரைக்கும் போக வேணாமா? அதுக்கு தான் நானே போயிட்டு இருந்தேன்.
சரி, நம்ம ஒரு ரேஸ் மாதிரி வைக்கலாமா?
அப்போ வா கீழே.
ஓகே ஓகே, வந்துட்டேன். Three two one start.
ஏ ஸ்டார்ட். Okay.
Laser வந்துச்சுன்னா நம்ம இஷ்டம்.
ம்
ஓகே, வந்துருச்சு. நான் வந்து அவுட் ஆகி நான் என்னோட இடத்துக்கு போக போகிறேன்.
நான் என்ன அது அவுட் ஆக போறேனே.
ஐயோ, இது செக் பாயிண்டா?
ஓகே, அவுட் ஆயிட்டேன். இப்போ நான் மேலே போவேனா? ஏ, நான் மேலே வந்துட்டேன். ஓகே ஓகே, இதான் கைஸ் இதில் இருக்கிற சீக்ரெட்டான பாயிண்ட்.
நான் என்னுடைய இடத்துக்கு வந்துக்கிறேன்.
ஓகே ஓகே ஓகே, என்ன கைஸ் மறையுது? யாரோ ட்ராவல் பண்ணிட போகிறாங்க. ஓகே, நானும் போகிறேன்.
ஐயோ, இது
ஓகே, நம்ம பாட்டுக்கு போயிட்டுருக்கோம். இது செக்.
ஆ ரீசெட் ஆர் கொடுத்தாலே வந்துருதுண்ணா.
ஓ, ரீசெட் கொடுத்தாலே வந்துட முடியுமா? ரீசெட் ரீசெட். ஓ ஆமாம் பாப்பா.
பாத்தியா, நான் கண்டுபிடிக்கலன்னா அப்புறம் நீ அவ்வளோதான்.
எப்படி? ஓ, வால் ஜம்ப் இல்லையா? இது குதிக்கிச்சாலே போயிடலாமா?
ஐயோ, ட்ரால் பண்றாங்கண்ணா.
ப்ளீஸ், வால் ஜம்பை வச்சுட்டாங்க.
வால் ஜம்ப் அப்படின்னா நீ இதுக்கு வந்துட்டியா?
ம்,
ஏய் ப்ளீஸ்,
எப்படி பாப்பா ட்ரால் பண்ணும்?
நான் ட்ரால் இடம் ஒன்று வச்சிருக்காங்கண்ணா.
அதில் ட்ரால் பண்ணுறாங்களா?
இதுதான்ண்ணா.
ம், ஓகே, நான் நல்ல வழியாக ஸ்பீடாக அந்த ட்ரால் இடத்துல இருக்கு மேலே போயிட்டேன். ஐயோ, ரீசெட் ரீசெட். ஓகே, இங்கேருந்து எப்படி கைஸ் நான் போவேன்? ஈஸி தான் கைஸ் இது. ஓகே, குதி. ஐயோ, ரீசெட். என்ன கைஸ், ஆனாலும் இதில் ரீசெட் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஓகே, இது மிகப்பெரிய டவருன்னாங்க.
படி
ஆமாம் பாப்பா,
அப்பா வந்துட்டேன்.
பாப்பா இந்த டவர் ரொம்ப பெருசு.
கோ சொல்லிட்டாங்க.
இந்த டவர் ரொம்ப பெரிய டவர்.
நான் தான் அது எப்பயோ பார்த்துட்டேனே, அதனால தான் நான் கூப்பிட்டேனே இந்த கேமுக்கு.
ஐயோ, கீழே வந்துட்டனே, கீழே வந்துட்டனே.
ஆனால் இதில் எனக்கு பிடிச்ச ஒரு விஷயம்னா என்ன தெரியுமா?
ம் ம்
ஒன்று ஒன்றுக்கும் செக் பாயிண்ட் வச்சுருக்காங்கண்ணா. அது கொஞ்சம் பிடிக்கவும் இல்லை.
பாப்பா நெட் இருக்குல்ல?
ம்.
ம், ஏகே தமிழ் வந்து வந்திருக்காங்க கைஸ்.
ஆ ஓ, சப்ஸ்கிரைபரா என்ன?
தெரியல, தமிழ் ஏகே தமிழ். யார் அந்த AK Tamil?
I don't know. ஐயோ அப்போ
ஐயோ, லேசர்லலாம் அடி வாங்கி மீதி. Red colour laser guys.
Red colour லேசர்லாம் சுத்தமாக படவே கூடாது தானே. அப்புறம் அவ்வளோதான், செத்துட்டோம். இல்லையாவது ரெண்டு இது வச்சாங்களே.
ஓகே, இது வந்து ஈஸி.
இதுதான் இது ஏன் நான் வால் ஜம்ப்னு சொன்னேன்?
வேற ஒரு இது வால் ஜம்புக்கு. என்ன கைஸ், ஒரே ஒரு வால் ஜம்ப் பண்ணதுக்கே எனக்கு ஒரு செக் பாயிண்டா?
இதுதானா? ஐயோ, நான் கொஞ்சம் இது லேக் ஆயிடுச்சுண்ணா.
ஐயோ,
இப்படிலாம் பண்ண முடியாதா? நம்ம இப்படிதான் பண்ணி ஆகணுமா?
ஆ, ஒரு இதுக்கு செக் பாயிண்டா?
என்ன ஈஸியாக இருக்கு. ம்
ஒரு இதுக்கு செக் பாயிண்ட் தராங்கன்னா?
ஆமாம் பாப்பா, அதுதான் எனக்கு இதில் பிடிச்ச விஷயம்.
அதான் எனக்கு கொஞ்சம் பிடிக்கவும் இல்லை.
ஆமாம், ஸ்பீடு ஸ்பீடாக செக் பாயிண்ட் தந்தால் ஈஸியாக முடிச்சிடலாம்ல.
ம்
மேலே வந்தால் கொஞ்சம் லேட் ஆகுது செக் பாயிண்ட்டுக்கு ஒரு சில இடத்துலலாம்.
ம், ஒரு சில இதுக்கு அதுவும் ரெண்டு மூணு தானே வச்சுருக்காங்க.
ம் ஓகே கைஸ், படிக்கட்டு ஏறினதுனால செக் பாயிண்ட்டை பிடிச்சிட்டேன். ஓகே கைஸ், நான் பார்த்துட்டேன், இங்கே ஒரு சீக்ரெட் ஏணி இருக்குது.
ம்
எஸ், நான் சீக்ரெட் ஏணியை பார்த்துட்டேன் பார்த்துட்டேன். ஐயோ, ரீசெட். இந்த ரீசெட் இருக்கிறதே நான் அப்போ பார்க்கல, அதனால தான் ரீசெட் பண்ணாமல்.
ம்
அப்போ கூட நான் வந்து இதை இதை அமுத்தி ரீசெட் பண்ணியிருப்பேனே, ரீஸ்பான் அமுத்தி.
ம்.
எதுக்காக நான் ரீசெட் பண்ணாமல் விட்டேன்? ஓகே, மேலே ஏறிட்டேன்.
ஆமாம் கேஸ், ரெட் Colour laser.
Okay, நான் மேலே வந்துட்டுருக்கேன் கைஸ். நான் பாட்டுக்கு போயிட்டுருக்கேன், யாரும் வம்புக்கும் போகாம.
ம் இது என்ன? ஆ,
கைஸ், இங்கே பாருங்க கைஸ், ஒரு ஏணி இருக்கு.
என்ன, நான் ஒருத்தவங்களுக்கு வால் ஜம்ப் தெரியாதுன்னு நினைக்கிறேன்.
ஆ, எங்க பாப்பா?
இங்கே தான் செக் பாயிண்ட்டுக்கு வந்தாகணுமா?
ஓ, இங்கே தான் இருக்கியா? ஹாய். ஐயோ,
ஆ, நீ இங்கே தான் இருக்கியா?
நான் இங்கே இல்லை, நான் எங்கேயோ இருக்கேன்.
ம்,
சும்மா கீழே விழுவுற வழியில பார்த்தேன், அதனால ஹாய் சொல்லிட்டு போலான்ட்டு வந்தேன்.
ம்,
கீழே விழுவுற வழியில பார்த்தேன் பாப்பா நான் ஒன்று.
ம், அதுக்கு
கீழே விழுவுற வழியில பார்த்தேன், கீழே விழுவுற வழியில ஹாய் சொல்லிட்டு போயிருக்கேன்.
அதுக்கு என்ன? அதுக்கு என்னண்ணா?
என்ன கைஸ், தெரியாம ரீசெட் அமுத்துனதுக்காகவா ரோபக்ஸ் கேட்குறாங்க?
ஐயோ, மறையுதா?
ஆமா பாப்பா, மறைய ரெட் கலர் லேசரை வைத்திட்டாங்க. ஓகே,
ஐயோ, அங்க செக் பாயிண்ட் இருக்குதா?
ஐயோ, ரெட் கலர் லேசர்ல பட்டுட்டனே பட்டுட்டனே. ஓகே, எங்க இங்கே தான் இருக்கிய நீயே? Red colour, red, okay, white, red, red, white, white.
ஐயோ.
Okay, இன்னமேட்டுக்கு ஈஸி தான் கைஸ். ஓகே, இதையும் போட்டு என்னது கைஸ் இது?
ம்.
லேசரை வச்சு ஒரு மிகப்பெரிய சூழ்ச்சி நடக்குது. லேசரை வைத்து சூழ்ச்சி நடக்குது.
அப்படி என்றால் என்ன அர்த்தம்?
ஏ, இங்க பாரு, ரவுண்டுல வந்து சனி கிரகத்தை விட்டுருக்காங்க. ஏதோ
சேட்டன்
படிக்கட்டில் ஏறிடுறோம்.
ஓ, இங்க இருக்குது ஏணி.
ஓ மறையுது கைஸ், படிக்கட்டு மறையிறதே தெரியாம நான் மாட்டுக்கு படிக்கட்டு ஏறிறோம் அப்படின்ட்டு வந்துட்டேன். ஓகே போவோம். ஏகே தமிழ் திரும்ப ஜாயின் ஆயிருக்காங்க. அவங்க அங்கே கீழே இருப்பாங்க. நான் நம்ம எங்கேயோ வந்துட்டோம்ல பாப்பா. நான் ப்ளூ கலர் கிட்ட வந்துட்டேன். ஆனால் எவ்வளோ தூரமாக இருக்குல்ல.
எங்க ப்ளூ கலர்? அங்கதான் வந்திருக்கியா? நானும் கிட்ட வந்துட்டேன் அதுக்கு.
ம். நீ இங்கே தான் கீழே தான் இருக்கியா? எனக்கு கீழே தான் இருக்கு. சரி நான் அப்பயே வாங்கிட்டு வரேன். இதோ ஏய் பாப்பா பின்னாடி பாரு,
ம் ஆ பார்த்துட்டேன்.
பின்னாடி பாரு, இதோ குதிக்கிறேன் பாரு.
ம்
ஓகே ரீசெட் பண்ணி நான் ஐயோ ரீசெட் பண்ணி நான் மேலே போகிறேன்.
இதுதான் சனிக்கோள்னு சொன்னியா?
ம் சனிக்கோள் தானே அது?
ஐயோ,
என்ன கைஸ்
ஆனா சேட்டன் மாதிரி தெரியலையே.
பார்க்கறதுக்கு அப்படி இருக்கேன்ட்டு சொன்னேன். ஏன்
ஆனா எனக்கு அப்படி இல்லையே.
என்னது கைஸ் இது கஷ்டம் போலையே. ஷிஃப்ட் லாக் பண்ணிட்டு போகலாம், ஈஸி தான்.
என்ன செக் பாயிண்டே வர மாட்டேங்குது.
இவ்வளோ ஈஸியான கேமே க ஹையஸ்ட் டவர் மட்டும் செஞ்சுட்டு ஈஸி பீஸியாக வச்சுருக்காங்க. நான் வந்து கஷ்டப்படாமலே வந்துட்டேன்.
இந்த சைடு இருக்கா?
நான் பாரு அந்த இடத்துல தான் நானும் அவுட் ஆனேன். ரீசெட். ஓகே இப்போ நம்ம மேலே ஏறுகிறோம். பாப்பா நான் ப்ளூ கலருக்கே வந்துட்டேன்.
ஐயோ, போக மாட்டலையே.
என்னது கைஸ் சும்மா வந்திருக்காரு.
ஆனா இந்த ஸ்பிரிண்ட் நடுவில் வச்சிருக்கிறது தானே எனக்கு பிடிக்கல.
ம்
கை அடிக்கடி அதுல பட்டுருச்சுன்னா போகவே மாட்டேங்குது தானே.
ம் ஆனால் எனக்கு அதில் தான் படவே படலையே.
ஆ, இதுதான் நீ மடியிற படிக்கட்டுன்னு சொன்னியா?
ஓகே ஆமாம் எது? அதான் அதான் மறையிற படிக்கட்டு தானே பாப்பா அது.
ஆமா,
எனக்கு வந்து இங்கே இருக்கிற செக் பாயிண்ட் பக் ஆயிடுச்சு.
அது நீ ஏற்கனவே வந்து செக் பாயிண்ட்.
இல்லை இப்போ தான் அந்த செக் பாயிண்ட் க்ரீன் கலரில் ஆச்சு. அது எப்படி ஆச்சு? நான் வந்த செக் பாயிண்ட்டாக இருந்தால் க்ரீன் கலரில் ஆகுமா செக் பாயிண்ட்டு திரும்ப? ஆ ஓகே. ஐயோ கீழே வந்துட்டேன். ரீசெட். என்னது இது திடீர்னு ஸ்கிப் ஸ்டேஜுக்கு அமுத்திட்டனோ? ஓகே போ. ஐயோ ரீசெட். ஓகே
நான் ரொம்ப லேக் ஆகுதுண்ணா.
லேக்னஸ் இல்லை எனக்கு.
நான் கொஞ்சம்
கிராஃபிக்ஸை வேணா கம்மி பண்ணிக்க.
அதான் நான் பண்ணுறேன். ஃபுல்லாக கம்மியில் தான் இருக்கு. இதுக்கு மேலே கம்மி பண்ணால் ஒன்றுமே இல்லை.
டிபி பாப்பா நிறைய லெவல் இருக்கு போல இதில்.
நானும் ப்ளூக்கு வந்துட்டேன்.
ரீசெட். நான் வந்து நூறாவது லெவலுக்கு வந்துட்டேன் பாப்பா.
ஏய், நூறாவது லெவல் கிட்ட வந்துட்டேன்.
ம்.
இங்கே தான் இடம் இருக்கே, இது வழியாக போயிடுவேன் நான். எதுக்கு அங்கே வால் ஜம்ப்லாம் பண்ணிட்டு இருக்கணும்? ஐயோ, ஹாபி பண்ணிட்டு இருக்கணும். நடந்தே வர முடியுதுல. ஓகே, நடந்து நடந்தே நான் அங்கே போயிடுறேன். ஐயோ குதி. ஓகே, ஐயோ குதி, ஐயோ குதி. பிகினருக்கே இப்போதான் நான் வந்திருக்கேன்.
பிகினரா?
ம்
அதுவே இவ்வளோ கஷ்டமா? ம்
ம் ம் ஆமாம் ஆமாம், beginner. I am a beginner, I am a beginner.
Guys, பிகினர்னு இது சந்தோஷமா சொல்றாங்க கைஸ்.
நீ எவ்வளோ சொல்லு?
ம் எழுபத்தி ஆறு ஏழு எட்டு.
இல்லை, என்னது நீ? நீ பிகினர் தானே அப்ப நீயும்?
ம் ஆமா.
எங்க பிகினர் எழுதியிருக்கு?
ம் நோ வயசு.
ம் நோ வயசு நீ எழுதியிருக்கு.
ஏன்னா உனக்கும் ஃபர்ஸ்ட்ல அப்படிதான் எழுதியிருக்கும். ஏன்னா ஃபர்ஸ்ட் இது தாண்டலன்ட்டு.
ஆனா நான் தான் பிகினர் ஆயிட்டேன்ல.
இப்பதானே ஆயிருக்க.
என்னது கைஸ், ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ம்
ஐயோ கீழே வந்துட்டனே, கீழே வந்துட்டனே, கீழே விழுந்துட்டேனே, கீழே விழுந்துட்டேன். இப்போ ஃபர்ஸ்ட் பர்சனின் பாட்டு பாட போறேன்.
ஃபர்ஸ்ட் பர்சன் நல்லா இருக்காது சொல்லிட்டேன். ம்
நீ சொல்லக்கூடாது பாப்பா, ஃபர்ஸ்ட் பர்சன் ஈஸியா இருக்கே.
சரி பரவாயில்ல, ஆனால் அது பார்க்கறதுக்கு நல்லா இருக்காது சொல்லிட்டேன். ஓகே, ஏதோ ஒன்று பண்ணு.
என் மேலெல்லாம் சூறாவளி மினுக்கு மினுக்கெல்லாம் அடியுது. சரி, நான் வந்து தேர்ட் பர்சன்லேயே வச்சுக்கிறேன். ஏன்னா சூறாவளி மினுக்கு மினுக்குன்னு தெரியுது, அது எனக்கு பிடிக்கல.
ம் ம்
யாரோ இங்க யாரோ இருக்காங்க, அவங்க கையில கத்தி இருக்கு. ப்ரோ ஏகே தமிழ் வந்துட்டாங்க பாப்பா.
அவ்வளோ தூரமா?
இந்த இடத்துல தான் அவங்களும் இருக்காங்க.
ஒருவேளை அவங்க ஏற்கனவே விளையாண்டு வச்சிருப்பாங்க.
இல்லை, விளையாண்டதான் இல்லை.
அப்புறம் எப்படி அவ்வளோ சீக்கிரம் என்ன தாண்டாம வந்திருப்பாங்க?
ஓகே, நான் ஹாய் சொல்கிறேன்.
சொல்லு சொல்லு, என்ன வேணாலும் சொல்லு, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை.
என்னது அவங்க அங்கே போயிட்டாங்களா? ஓகே, நானும் வரேன். ஓகே வாங்க. கைஸ், என்னால் இந்த லெவலையே தாண்ட முடியலையே.
நானும் பிகினர் வந்துட்டேன்.
இப்போதானே பிகினர் வந்திருக்க.
ஏ பரவாயில்லண்ணா, இது வேற ஒன்று நடுவில் நடுவில் இந்த ஆட் போட்டு விட்டுறாங்க.
விளம்பரத்தின் உச்சகட்டம் பாப்பா அது. ஓகே, ஷிஃப்ட் லாக் தான் இதோடைய ஒரே வழி போல. ஓகே, ஐயோ, எதுக்கு இந்த லேசர் இங்க இவ்வளோ பக்கத்தில் வச்சிருக்காங்க?
நீ நீ இங்கே தான் இருக்கியா? இல்லை, அது வேற.
ஐயோ, என்ன guys, என்ன வந்து இங்க வந்து மாட்டிக்கிட்டேன் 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 மாட்டிக்கிட்டேன். ஐயோ, மாட்டேன், என்ன ரீசெட் ஆயிடுறேன்.
ம்
ஓகே, இங்கே தான் அவங்க வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க ஏகே தமிழ்.
ம்
ஓகே, ஐயோ அவுட் ஆயிட்டே இருக்கனே, தோத்துக்கிட்டே இருக்கனே.
ம்
ஐயோ தோத்துட்டேன். ஐயோ இது வேற ஆஃபே பண்ண முடியல.
இது வேற
இப்போ வந்து ஐயோ என்ன கைஸ் இது?
பண்ணு.
ஓகே, ஒரு வழியா நான் அந்த ஸ்டேஜை முடிச்சிட்டேன். அதுக்கு
ம்
டையும் ஆயிட்டேன், நின்றுட்டும் இருக்கேன்.
ம்
என்ன பாப்பா நீ மாட்டுக்கு போயிட்டு இருக்க? எங்க பாப்பா இருக்க?
ஒன் தேர்ட்டி ஃபைவ்.
இரு பாப்பா, எங்கேயோ இனி அங்கதான் நின்று. எங்க பாப்பா? எனக்கு நான் நின்றுட்டே இருக்கேன்.
ம் நீ வந்தால் தானே வர முடியும்.
நான் ஒரு ஏய் நான் வந்து ஸ்பீடா போகிறதுக்கு என்ன எல்லா எல்லாத்தையுமே அமுக்குறேன், எல்லாமே ஒண்ணுமே ஒர்க் ஆக மாட்டேங்குது.
ஸ்பீடாக எதுக்கு போகணும்? நீ நடந்தே போகலாம்.
ஓகே, இப்போதான் நான் வேற ஸ்பெக்டேட் ஆயிடுச்சு. ஸ்பெக்டேட் பண்ற மாதிரி எங்க இப்ப நான் வந்து
என்னன்னா நீ மட்டும் எது ஏதோ புதுசு புதுசாக சொல்லிட்டு இருக்கிற.
எல்லாமே ஒர்க் ஆகுது, நான் மட்டும் இங்க கிளிச் ஆயிட்டேங்க.
ம்
ரீசெட் பண்ணி பார்க்கலாம். ஏற்கனவே ரீசெட்ல தான் இருக்குன்னு சொல்லிடுது.
ம்
ஏய், இப்போ எப்படி நான் முடிப்பேன்?
எனக்கு எப்படின்னா தெரியும்.
இரு, அப்படின்னா பாப்பாவை தான் நான் வந்து ஸ்பெக்டேட் பண்ணணும்.
என்ன இருக்கு?
அப்புறம் நீ எல்லாருமே காற்றுல மிதஞ்சிட்டு இருக்காங்க.
இல்லையே.
அது மட்டும் இல்லாம நீ வந்து இங்கேயே தான் எங்கேயோ நின்றுட்டு தான் இருக்க.
இல்லையே, நான் போயிட்டு தானே இருக்கேன். எங்க பாரு.
கைஸ், எனக்கு பா இங்கதான் பாப்பா நீ நின்றுட்டு இருக்க. ஏதோ
இல்லைண்ணா.
அவுட் ஆயிட்டு இங்கதான் நின்றுட்டு இருக்க அப்படியே.
இல்லை, அதுல ஏமாத்திட்டு இல்லை.
அதான் அங்கதான் நான் எங்கேயோ இருந்தேன். பை ஆயிட்டேமா.
இல்லை, வந்த ஸ்டேஜ் மாதிரி இருக்கு.
ரீசெட் என்ன கைஸ் இப்ப நான் பண்ணுவேன்? இங்கேயே தான் நான் நின்றுட்டு இருக்கேன். இதோ நீ வந்து எனக்கு மேலே தான் பாப்பா நின்றுட்டு இருந்த.
எனக்கு தெரியாது.
டிபி டூ, ஐயோ, T P two one nine zero. Teleport will unlock your ஏ பாப்பா, இப்போ நான் எப்படி பாப்பா வருவேன்? இங்கேயே நின்றுட்டு இருக்கேன்.
எனக்கு எப்படின்னா தெரியும் நீ எப்படி வருவன்ட்டு.
கைஸ், நான் இங்கேயே நின்றுட்டு இருக்கேன் கைஸ். ஓகே, இதோ நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஏன்னா என்னால் இங்கேருந்து நகரவே முடியாது. Okay, bye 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 from Mohikani.
Bye from Mohikani. Bye.
Bye bye.
மறக்காம லைக், ஷேர்,
Subscribe பண்ணிட்டு பாருங்க.
அப்படியே அந்த பெல் ஐக்கானையும்.
ஆள் வச்சுங்க.
பாய்.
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 பாய்.